நம் வீட்டில் இருக்கும் சில பொருட்களை தப்பி தவறி கூட பிறருக்கு தானமாக வழங்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு செய்தால் நம் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் போய்விடும் என்று சொல்லப்படுகிறது. இதை பற்றி இந்த பதிவில் காண்போம். தானம் செய்வது நல்ல விஷயமாக இருந்தாலும் நமக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் இருக்க வேண்டும். நம்முடைய சாஸ்திரத்தில் சில நேரங்களுக்கு பிறகு சில பொருட்களை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது என்று சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதை நாம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். நாம் சமைக்கக்கூடிய சமையல் பாத்திரத்தை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. ஏனெனில் அதில்தான் மகாவிஷ்ணு வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் அந்த பாத்திரத்தை யாருக்கும் நாம் தானம் செய்யக்கூடாது. மேலும் அதை தூய்மையாகவும் பராமரிக்க வேண்டும். இதனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும். நம் வீட்டை தூய்மை செய்ய பயன்படுத்தும் துடப்பம் மற்றும் முறத்தை யாருக்கும் தானம் செய்யக்கூடாது. தூய்மை செய்யக்கூடிய முக்கியமான பொருட்கள் மகாலட்சுமிக்கு பிடித்தமானது. எந்த ஒரு வீடு தூய்மையாகவும் நறுமணத்துடனும் இருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். எனவே துடப்பம் மற்றும் முறத்தை தானம் செய்தால் மகாலட்சுமியையே தானம் செய்ததற்கு சமமாகிவிடும். மாலை 6 மணிக்கு மேல் வீட்டில் இருக்கும் வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அரிசி, உப்பு, பால் போன்ற பொருட்களை தானமாக தரக்கூடாது. ஒருவேளை அந்த பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும் என்றால் குறைந்த அளவு ரூபாயை பெற்றுக்கொண்டுதான் கொடுக்க வேண்டும். நம்முடைய தங்க நகைகளை யாருக்கும் தானமாக தரக்கூடாது. தங்க நகையில் மகாவிஷ்ணு, குபேரர், லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறார்கள். அதுவும் திருமணமான பெண்கள் அவர்கள் பயன்படுத்தும் தங்க நகைகளை தானம் செய்வதன் மூலம் வீட்டில் உள்ள ஐஸ்வர்யம் குறைந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த பொருட்களை யார் வந்து கடனாக கேட்டாலும் கண்டிப்பாக தானம் செய்யக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.